நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சுருக்காரு. அது விஷயமா நிறைய பேர் வந்து ஒவ்வொரு ஆங்கிளை வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த பட்ஜெட்டில் வந்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது. அது என்னென்னா, ஒரு சில ஸ்டேட்ஸில் வந்து ரேர் எர்த் மினரல்ஸை எடுக்கிறதுக்காக ஸ்பெஷல் அலோகேஷன் அப்படிங்கிறத பண்ணியிருக்காங்க. அதில் தமிழ்நாடு அப்படிங்கிறதும் இருக்குது. இந்த ரேர் எர்த் மினரல்ஸ்னால் என்ன, தமிழ்நாட்டிலேருந்து எதை எடுக்கணும் அப்படின்னு வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து யோசனை பண்ணுறாங்க, அதனால் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, ஏன் எடுக்கணும் இப்படிங்கிற பல விஷயங்களை தான் நாம் இன்றைக்கி அலசி பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். தமிழ்நாட்டில் அமையப்போகும் புது சுரங்கம் எதற்காக, இன்றைக்கி அலசிடலாம் வாங்க. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திர பிரதேஷ், ஒடிஷா இந்த மாநிலங்களில் ரேர் எர்த் மினரல்ஸை எடுக்கிறதுக்கான ஸ்பெஷல் அலோகேஷன் அப்படிங்கிறத வந்து நம்மளுடைய யூனியன் கவர்மெண்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது புது சுரங்கங்கள் வந்து தோண்ட போகிறாங்க. அந்த சுரங்கங்கள் மூலமாக ரேர் எர்த் மினரல்ஸ் அப்படிங்கிறத எடுக்க போகிறாங்க. இந்த முதல்ல இந்த ரேர் எர்த் மினரல்ஸ் அப்படின்னா என்ன, அதுக்கான டெஃபினேஷனை சிம்பிளாக பார்த்துடலாம். பூமிக்கடியில் மினரல்ஸுங்கிறது நமக்கு கிடைக்குது. அதில் ஒரு சில மினரல்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான மினரல்ஸாக இருக்கும், ஆனால் ரொம்ப ரேரான மினரல்ஸாக இருக்கும். அப்படி இந்தியாவிலையும் ரேர் எர்த் மினரல்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. உலகத்துடைய இப்படி ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய மினரல்ஸில் உலகத்தில் இருக்கக்கூடிய மினரல்ஸில் 8% அப்படிங்கிறது இந்தியாவுக்குள்ளே தான் இருக்குது. அதுலேயும் கோஸ்டல் மாநிலங்கள், அதாவது குஜராத்தில் ஆரம்பித்து ஒடிசா வரைக்குமான கோஸ்டல் மாநிலங்களில் தான் இந்த மினரல்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஆனால் அதை நம்ம எந்த அளவுக்கு எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான அளவுக்கு தான் எடுத்திருக்கோம். 2%க்கும் கம்மியான அளவுக்கு தான் எடுத்திருக்கோம். அதை தான் நம்ம அதிகமாக்கணும் அப்படின்னு இந்த பட்ஜெட்டில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஏன் இதை எடுக்கணும்னு நினைக்கிறாங்க? அதில் ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸஸும் கண்டிப்பாக இருக்குது. இந்த ப்ளஸ் அப்படிங்கிறது உண்மையிலேயே நமக்கு ஒரு பலமாகவும் இருக்கும், நம்ம எக்கனாமிக்கு ஒரு பூமாகவும் இருக்கும். அது ஏன் நமக்கு வந்து ப்ளஸ்ஸாக இருக்குது, ஏன் மைனஸாக இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் சொல்லணும். அது என்னென்னா, இந்த மாதிரி கவர்மெண்ட் வந்து நிறைய பிளான்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் கொண்டு வருவாங்க. அதெல்லாம் நம்ம அப்படி பார்த்துட்டு அப்படியே கடந்து போயிடுவோம். ஏதோ கொண்டு வந்திருக்காங்கப்பா அப்படின்னு நம்ம கடந்து போயிடுவோம். அதை எந்த அளவுக்கு நாம் அதில் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம மிஸ் பண்ணிடுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், போன வருஷம் வந்து பட்ஜெட் அப்போது வந்து இன்சூரன்ஸுக்கெலாம் வந்து ஜிஎஸ்டியே கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. நிறைய பணம் வந்து நமக்கு சேவிங்ஸ் ஆகிருக்கும். அதை யூஸ் பண்ணி எத்தனை பேர் ஹெல்த் இன்சூரன்ஸ், டேர்ம் இன்சூரன்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கோம் சொல்லுங்கள்? நிறைய பேர் எடுத்து வச்சுருக்க மாட்டோம். ஏன்னா அது நமக்கு தேவையில்லை. ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போகிற சமயத்தில் அந்த டைமில் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கலாம்பா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதான் கிடையாது. ஐயோ அவருக்கு இந்த நோயெலாம் இருக்குப்பா, அதனால் கொஞ்சம் பார்த்து தான் அவருக்கு இன்சூரன்ஸ் தரணும் அப்படின்னு அதை காம்ப்ளிகேஷன் ஆக்கிடுவாங்க. அதனால் உடம்பு நல்லா இருக்கும்போது, நம்ம ஹெல்த்தியாக இருக்கும்போது இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, ரிலாக்ஸ்டாக சேஃபாக நம்ம இருக்கலாம். அப்படி ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸையோ இல்லை டேர்ம் இன்சூரன்ஸையோ இந்தியாவில் இருக்கக்கூடிய பெஸ்ட் டாப் கம்பெனிஸில் எந்த பாலிசிலாம் நல்லா இருக்குது அப்படிங்கிறத கம்பேர் பண்ணி வாங்குறதுக்கான லிங்க் அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லேயும் பின் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். கீழே தெரியக்கூடிய QR கோடை ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் டேரெக்டாக வந்து ஹெல்த் இன்சூரன்ஸுங்கிறதையோ இல்லை டேர்ம் இன்சூரன்ஸுங்கிறதையோ வாங்கலாம்.
அதன் மூலமாக நீங்கள் இன்சூரன்ஸ் எடுக்கும்போது உங்களுக்கு இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. மாதம் 400 500 ப்ரீமியம்லேயே நீங்கள் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படின்னா உங்களுக்கு 1 கோடி ரூபா அளவுக்கான கவரேஜ் கூட கிடைக்கும். அதுவே term insurance எடுத்திங்கன்னா அது உங்களுக்கு 2 கோடி ரூபா அளவுக்கான கவரேஜ் கூட கிடைக்கும். ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னு வச்சுக்கோங்க, பெரிய ஹாஸ்பிட்டல் போனால் ரொம்ப காசாகுமே அப்படின்லாம் நம்ம கவலைப்படவே தேவையில்லை. பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறத நமக்கு கொடுத்துக்கலாம். அதன் மூலமாக நமக்கு சீக்கிரமாகவும் உடம்பு அப்படிங்கிறது சரி பண்ண முடியும். அதே மாதிரி term insurance வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நமக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நம்ம ஃபேமிலிக்கு என்னடா ஆகும் அப்படிங்கிற கவலையே இருக்காது. நம்ம இறந்துட்டோம் அப்படின்னா 2 கோடி ரூபா அளவுக்கான கவரேஜுங்கிறது நம்ம ஃபேமிலிக்கு கிடைக்கும். அந்த பணம் அவங்களுடைய ஃப்யூச்சரை பாதுகாப்பாக வச்சுக்கும். ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் ஃப்யூச்சர் அப்படிங்கிறத ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. எப்போ வேணால் எது வேணால் திடீர்னு வரலாம். அதனால் நல்லா இருக்கும்போது, ஹெல்த்தியாக இருக்கும்போது டக்குன்னு ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸும் term இன்சூரன்ஸும் கண்டிப்பாக போட்டு வச்சுக்கோங்க. இங்கே கீழே இருக்கக்கூடிய லிங்க் மூலமாக இன்சூரன்ஸ் வாங்கும்போது ஹெல்த் இன்சூரன்ஸில் அப் டு 25% வரைக்கும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டுங்கிறது கிடைக்கும். அதுவே term insurance பார்த்தீங்கன்னா அதோடைய ப்ரீமியமில் அப் டு 15% வரைக்கும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டுங்கிறது கிடைக்கும். NRIs கூட இந்தியாவில் இந்த ரெண்டு இன்சூரன்ஸும் எடுக்க முடியும். ஃபாரினில் எடுத்திங்கன்னா காஸ்ட்லியாக இருக்கும், இந்தியாவில் அப்படி கிடையாது. அதுக்கும் இதே லிங்க் தான். கீழே இருக்கக்கூடிய லிங்க்கையோ இல்லை வந்து QR கோடையோ ஸ்கேன் பண்ணுங்கள், உங்களுக்கு அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி தேதிக்கு ஒரு இன்சூரன்ஸுங்க அது மஸ்ட்டு. ரெண்டுத்தில் ஒரு இன்சூரன்ஸுங்க கண்டிப்பாக போட்டுருங்க. ரெண்டுத்தையும் முடிஞ்சால் கண்டிப்பாக போட்டுருங்க. இந்த ரேர் எர்த் மினரல்ஸ் அப்படிங்கிறதுல முக்கியமானதாக கருதப்படக்கூடியது எது அப்படின்னு பார்த்தா மேக்னெட்ஸ். பூமியிலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மேக்னெட்டுங்கிறது இன்றைக்கி இருக்கக்கூடிய டெக்னாலஜிக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றா இருக்குது. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா நியோடைமியம், டிஸ்ப்ரோசியம், டர்பியம் மாதிரியான மினரல்ஸ் அப்படின்லாம் பவர்ஃபுல்லான மேக்னட்ஸை உருவாக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய மினரல்ஸ். இது இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய பல பொருட்களுக்கு ரொம்ப அத்தியாவசியமான ஒன்றா இருக்குது. நம்ம ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறோம்ல, அதுலேருந்தே அது தொடங்குது. அதுக்கு பின்னாடி இருக்கிறதுலேருந்தே அது தொடங்குது. நம்ம யூஸ் பண்ணுற ஸ்மார்ட் ஃபோனில் இருக்கக்கூடிய ஸ்பீக்கர்ஸில் இருக்கக்கூடிய மேக்னட்ஸ் ஆகட்டும், லேப்டாப்ஸ் வந்து ரொம்ப எனர்ஜி எஃபிஷியண்ட்டாக ப்ரொடக்டிவாக இருக்கிறதுக்கு உதவுறதாகட்டும், ஏன் EV வெஹிக்கிள்ஸுடைய பவர் டெரைனெல்லாம் மேனேஜ் பண்ணுறதாகட்டும், இல்லைனா காற்றிலிருந்து மின்சாரத்தை தயாரிக்கக்கூடிய விண்மில்ஸ்லாம் இருக்குல்ல, அது ஒழுங்காக செயல்படுறதாகட்டும், இது எல்லாத்துக்குமே மேக்னட்ஸ் அப்படிங்கிறது அவசியம். இந்த ஹை பர்ஃபார்மன்ஸ் மேக்னட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஹை பர்ஃபார்மன்ஸ் மேக்னட்ஸை எந்த நாடு அதிக அளவுக்கு உற்பத்தி பண்ணுதோ அந்த நாடு தான் வருங்காலத்தில் ஒட்டுமொத்த எக்கனாமியுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அளவுக்கு நகரும். ஏன்னா அது ரேர் மெட்டீரியலாக மட்டும் இல்லை, இன்றைக்கி இருக்கக்கூடிய டெக்னாலஜிலாம் செயல்படுறதுக்கான ரா மெட்டீரியலாகவே அது இருக்குது. இப்படிப்பட்ட அந்த மேக்னட்ஸை உற்பத்தி பண்ணுறதுல எந்த நாடு இன்றைக்கும் ஒரு பவர் மசலாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தா அது சைனா. இந்த டேபிளை பாருங்கள். இந்த டேபிளை பார்த்தாலே உங்களுக்கு சைனா எந்த அளவுக்கு டாமினண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிறது புரியும். ரா மினரல்ஸை மைனிங் பண்ணுறதுல உலகத்தில் 70% அப்படிங்கிறத சைனா தான் பண்ணுறாங்க.
அதை ரிஃபைனிங் பண்ணுறது இருக்கு இல்லையா, அதுலேயும் 90% அவங்களுடைய பங்கு தான் இருக்குது. ஏன் யூஎஸில் கூட மைனிங் செய்யப்படக்கூடிய பல மினரல்ஸ்லாம் சைனாவுக்கு அனுப்பப்பட்டு அங்கே தான் ரிஃபைனிங்கே செய்யப்படுது. அது மட்டும் இல்லாமல் உலகத்துடைய ஹெவி ரேர் எர்த் மினரல்ஸ் தேவை இருக்கு இல்லையா, அந்த டிஸ்ப்ரோசியம் மாதிரியான மினரல்ஸ் தேவையை 99% சைனா தான் பூர்த்தி செய்கிறாங்க. கிட்டத்தட்ட அவங்க தான் இதில் மோனோபோலியாகவே இருக்காங்க. அதோட உலகத்துடைய டெக்னாலஜி சீம்லெஸ்ஸாக செயல்படுறதுக்கு தேவையான ஹெவி மேக்னட்ஸ் உற்பத்தியில் 90% அவங்களுடைய பங்கு தான் இருக்குது. இந்தியா தன்னுடைய ஹெவி ரேர் எர்த்ஸ் தேவைக்கு சைனாவை தான் அதிகமாக டிபெண்ட் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட 90% சைனாவிலேருந்து இறக்குமதி செஞ்சு தான் நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஸோ முழுக்க முழுக்க சைனாவுடைய ரா மெட்டீரியல்ஸை நம்பி தான் நம்மளுடைய டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் அப்படிங்கிறதே இருக்குங்கிற மாதிரியான சூழல் உருவாயிருக்கு. இப்படி இருக்கிறது ரொம்ப ரொம்ப ரிஸ்கான ஒரு விஷயம். ஏன்னா இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் எப்போவுமே ஒரு பிரச்சனைங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அது பார்டர் இஷ்யூலேருந்து பல பொலிட்டிக்கல் ரீசனிங் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் திடீர்னு ஏதாவது ஒரு இஷ்யூ வந்து சைனா வந்து நான் உங்களுக்கு ஏற்றுமதி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா அது நமக்கு ஒரு பெரிய அடியாக இருக்கும், பெரிய அளவுக்கான பின்னடைவை உருவாக்கும். அதை உடைக்கணும் அப்படின்னா இந்தியன் கவர்மெண்ட் யோசிக்கிறாங்க. அதனால தான் ரேர் எர்த் மினரல்ஸை நாமளே உற்பத்தி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அது எப்படி சாத்தியம், அதற்கான சாத்தியம் இருக்கா அப்படின்னு பார்த்தா, உலகளவில் இந்த மாதிரியான ரேர் எர்த் அதிகம் உள்ள நாடுகளுடைய பட்டியலில் நாம் 3லிருந்து 5வது இடத்துக்குள்ளே இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம நாட்டுக்குள்ளேயே இந்த ரேர் எர்த்ஸ்லாம் அதிகமாக இருக்குது. அதை நம்ம வெட்டி தோண்டி எடுத்து நம்மளுடைய பயன்பாட்டுக்கு பயன்படுத்த ஆரம்பித்தோன்னா இந்த அளவுக்கான டிபெண்டன்சிங்கிறது இருக்காது அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஸோ அதிக அளவுக்கு நாம் நம்மளுடைய சொந்த காலில் தற்சார்போடு நிற்க முடியும் அப்படின்னு இந்தியன் கவர்மெண்ட் யோசிக்கிறாங்க. அதனால தான் இந்த மாதிரியான ரேர் எர்த் மினரல்ஸ்லாம் எந்தெந்த மாநிலங்களில் அதிகமாக இருக்குமோ அந்த மாநிலங்களில் முதல் கட்டமாக அதிக அளவுக்கு ஃபண்ட் அப்படிங்கிறத ஒதுக்கி அங்கே மைனிங் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு திட்டமிட்டிருக்காங்க இந்தியன் கவர்மெண்ட். ஆனால் இதில் இருக்கக்கூடிய மைனஸஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல வர்றது என்விரான்மெண்டல் ப்ராப்ளம். அதனால் இந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய எக்கோ சிஸ்டம்ங்கிறது பாதிப்பு அடையுமா அப்படிங்கிற கேள்விங்கிறது வந்திருக்கு. இது ஸ்டார்டிங் ஃபேஸில் தான் இருக்குங்கிறனால இனிமே அவங்க வந்து ஆக்ஷன் பிளான், ப்ராஜெக்ட் பிளான்லாம் அவங்க கொடுக்கும்போது தான் நமக்கு ஓரளவுக்கான கிளியர் பிக்சர் அப்படிங்கிறது கிடைக்கும். அதில் எந்த அளவுக்கு எக்கோ சிஸ்டத்தை வந்து பாதிக்காமல் இந்த திட்டத்தை வந்து கவர்மெண்ட் கொண்டு வராங்க அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் முதல் கட்டமாக சூழலியல் ஆய்வாளர்கள் வந்து இந்த திட்டம் வந்து சூழலியலை பாதிக்க வைக்கும் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டாவது கருத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம இன்னும் சைனாவை தான் அதிகமாக டிபெண்ட்டாக இருக்கோம். நம்ம உள்நாட்டில் உற்பத்தி செய்ய ஆரம்பித்து வந்தாலும் சைனாவுடைய டிபெண்டன்சி குறையாது. ஏன்னா நம்ம உற்பத்தி பண்ணி அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வரக்கூடிய சமயத்தில் உள்நாட்டு தேவையே அதிகமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இவி வெஹிக்கிள்ஸ்லாம் அதிகமாக இருக்கும். அந்த சமயத்தில் உள்நாட்டில் செய்யக்கூடிய உற்பத்தி மட்டுமே பத்தாது, அப்போவும் நம்ம இறக்குமதி செய்வோம், அப்போவும் டிபெண்டன்சியாக தான் இருப்போம். அது மட்டும் இல்லாமல் சீனா ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் வந்து தராங்க. நம்ம உள்நாட்டிலே உற்பத்தி பண்ணால் கூட நாம் ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் தான் வைக்க முடியும். சீனாவுடைய பொருளை விட நம்மளுடைய பொருளுடைய விலை கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கும். அதனால் ஆப்வியஸாக விலை கம்மியாக இருக்குன்னு அதை தான் வாங்குவாங்க. நம்மளுடைய உற்பத்திங்கிறது தேக்கம் அடையலாம், அந்த பிரச்சனை உருவாகும் அப்படின்னும் சொல்கிறாங்க. இதை அடிப்படையாக வச்சு நம்ம அதிகமாக மைனிங்கை நோக்கி போகாமல் டிப்ளமேட்டிக்காக இதை எப்படி நாம் வந்து ஹேண்டில் பண்ணணுங்கிறத அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணணுங்கிற மாதிரியான கருத்துக்களும் முன்வைக்கப்படுது. ஆனால் எது எப்படி இருந்தாலும் உள்நாட்டு உற்பத்தியை இந்த விஷயத்தில் நம்ம அதிகப்படுத்திட்டோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் பாதுகாப்பாக இருப்போம் அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். அதனால் இந்த மைனிங் ப்ராசஸை நோக்கி இந்தியன் கவர்மெண்ட் அதிகமாக புஷ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்துங்கிறதே இல்லை. ஸோ நம்ம நாடு வந்து எந்த மாதிரியான முன்னேற்றத்துக்கு பிளான் பண்ணிகிட்ருக்காங்க, எதெல்லாம் நமக்குடைய முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்குது அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும்போது அதே சமயத்தில் நம்ம நாடு வளரும்போது நாமளும் அதுக்கேற்ற மாதிரி வளர்ந்துக்கணும், அதுக்கேற்ற மாதிரியான பெனிஃபிட்ஸ் எல்லாம் நம்ம அச்சீவ் பண்ணிக்கணும். கடந்த வருஷத்துலேருந்து ஜிஎஸ்டியே இல்லாமல் இன்னும் கம்மியான ப்ரீமியமில் நம்மளால் ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறதையும் டேர்ம் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறதையும் எடுத்துக்க முடியும். நிச்சயமாக நமக்கு நம்ம லைஃப் ஸ்டைலுக்கு இந்த ரெண்டு இன்சூரன்ஸுங்கிறது மஸ்ட்டு. கண்டிப்பாக உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸையும் போட்டுருங்க, ஒரு டேர்ம் இன்சூரன்ஸுங்கிறது அப்படிங்கிறதும் போட்டுருங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய டாப் மோஸ்ட் கம்பெனிஸுடைய பாலிசிஸ் எல்லாம் கம்பேர் பண்ணி உங்கள் ஃபேமிலிக்கும் உங்களுக்கும் பெஸ்ட்டாக சூஸ் ஆகக்கூடிய ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸையோ டேர்ம் இன்சூரன்ஸையோ தேர்ந்தெடுத்துக்கிறதுக்கான லிங்க் அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட்லேயும் பின் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். நல்ல டிஸ்கவுண்ட்டில் வந்து உங்களால் அங்கே ஹெல்த் இன்சூரன்ஸையோ டேர்ம் இன்சூரன்ஸையோ எடுத்துக்க முடியும். மறந்துடாமல் கண்டிப்பாக இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத போட்டுருங்க, ரொம்ப ரொம்ப அவசியம். சரி பிகி பஸ், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தமிழ்நாடு உட்பட கோஸ்டல் லைனில் இருக்கக்கூடிய ஒரு சில ஸ்டேட்ஸில் வந்து இப்போ இந்த திட்டத்தை வந்து முழுமையாக கொண்டு வர்றதுக்கான வேலைகள் வந்து தொடங்கப்பட போகுது. இது சரியான பாதை தானே, இல்லை மாற்று வழியில் வேறு ஏதாவது சிந்திக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணலாம். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பை.